Hi butterflies, Puskara Divinity ஷாப்ல இருந்துங்க. ரொம்ப சந்தோஷம் கருப்பு வண்ண முருகர் உங்ககிட்ட காமிக்கிறதுல. கருப்பு வண்ண முருகர் உங்ககிட்ட காமிச்சோன்னு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருந்தீங்க, நிறைய என்கொயரிஸும் வந்திருந்தது, நிறைய பேர் வாங்கிட்டும் போயிருந்தீங்க. வாக்கின் கஸ்டமர்ஸுங்க, எனக்கு அதுதான் ஆச்சரியமா இருந்தது. இன்னும் ஸ்டோரே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணல, ஆனால் அதுக்குள்ள நீங்களாவே தேடி வந்துட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ கருப்பு வண்ண முருகர் என்ன சைஸ் என்ன வெயிட் அப்படின்னு பார்த்துடலாமா? கருப்பு வண்ண முருகர் பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சில் இருப்பாருங்க, 2 கிலோல இருப்பாங்க. வித்து பார்த்தீங்கன்னா 11 இன்ச்சில் இருக்கும். அதுக்கப்புறம் விலை பார்த்தீங்கன்னா 2100 ரூபாய். நார்த் இந்தியாவுக்குன்னு வரும்போது கொஞ்சம் ஷிப்பிங் காஸ்ட் வந்து அதிகமாகும். ரொம்ப அழகான கருப்பு வண்ண முருகருங்க. கருவறையில் இருக்கிற முருகன் மாதிரி அச்சு அசல் மாறாம பிசிறு தட்டாம அதே மாதிரி இருப்பாங்க. ரேசன் மெட்டீரியல்ல செஞ்சிருக்கிறதுனால நீங்க அபிஷேகம் பண்ண முடியாது, ஆராதனை பண்ணி அழகா வீட்டுல வச்சுக்கலாங்க. ரொம்ப அழகா இருப்பாரு. ஃப்ரண்ட் வியூ பார்த்துக்கோங்க. இந்த பேக் வியூல பாத்தீங்கன்னா பிளெயினா தான் கொடுத்துருப்பாங்க. சைட் வியூ ரொம்ப அழகா இருக்குங்க. முருகர் வந்து அவ்வளோ அம்சமா இருப்பாங்க. கண்டிப்பா வாங்கிக்கோங்க நம்ம புஷ்கரா டிவினிட்டி ஷாப்ல இருந்து 2100 ரூபாய். அப்புறம் இன்னொரு கேள்வி, நிறைய பேர் வந்து ஓவர்சீஸ்க்கு வந்து ஷிப் பண்ணுவீங்களா அப்படின்னு கேக்குறீங்க. எங்களுக்கும் ரொம்ப ஆசைதாங்க ஓவர்சீஸ் வந்து ஷிப் பண்ணணும். பட் கொஞ்சம் டைம் எடுக்குது. கண்டிப்பா அதுவும் நாங்க பண்ணிடுறோம். ஆதரவும் மென்மேலும் தந்துட்டே இருக்க. நன்றி, வணக்கம். திருத்தணி முருகனே துணை.